எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, என்னுடைய தூண்களாக இருக்கக்கூடிய RMS astro அகாடமியின் மாணவ செல்வங்களை வாழ்த்தி வணங்கி பெரியவர்களின் ஆசியுடன் தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது RMS astro academy. எங்கள் பாடத்திட்டமே சுருதிகளின் வழி, மூலநூல் பாடல்கள் வழி, விதிகளின் வழி பயணிப்பதுதான். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். ஓராண்டு படிப்பு, ஒழுங்கான வகுப்பமைப்பு, ஆன்லைனில் தான் நடத்தப்படும். ஆன்லைன்லேயும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. என்ன சட்டத்திட்டம்? குறிப்பாக பெண்கள் கேமரா ஆன் பண்ண வேண்டாம், குறிப்பிட்ட நேரம்தான் வகுப்பு நடக்கும், பகலில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப், இப்படி பல விதிகளுடனும் சீராக பயணித்து வருகிறோம். ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணித்து வருகிறோம். அந்த வகையிலே எங்கள் RMS astro அகாடமியைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் தங்களுடைய கேள்விக்காக ஒரு ஜாதகத்தை அனுப்பியிருந்தார். வீமகவி ஜாதக அலங்காரத்திலிருந்து பாடல் சொன்னோம், வியந்தார். பணத்தையும் ஃபோன்பேயில் அனுப்பி வச்சிட்டார். அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை, அவருடைய உள்ளம் அப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த பாடலுக்கு உயிர் இருக்கிறது. என்றோ எழுதப்பட்ட பாடல் அல்ல, யாரோ எழுதப்பட்ட பாடல் அல்ல, ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்காக கொடுத்து விட்டு போயிருக்கிற இந்த பாடல். இந்த பாடலை விட்டுறக்கூடாது. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் நூல் பதிப்பாசிரியர் இந்த தகவல்லாம் தரோம். ஜாதகர் பிறந்த தேதி 12/8/1997, 5:25 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கடக லக்னம், லக்னத்தில் சூரியன், 2இல் சுக்கிரன் புதன் ராகு, 4இல் செவ்வாய், 5இல் சந்திர பகவான். சந்திர பகவான் குரு நட்சத்திரத்தில் இருக்காங்க. குரு தசை இருப்பு 2 வருஷம். குரு மகரத்தில் நீசம், கேது பகவான் கும்பத்தில் இருக்காங்க 8ஆம் இடத்துல, ராசிக்கு 4ல். சனி பகவான் 9ஆம் இடத்துல மாந்தியுடன் சேர்ந்து நிற்கிறார். RMS astro academy மாணவர்கள் கேதுவையும் சனி பகவான் மாந்தியையும் கவனிக்க வேண்டும். இதில் குரு வக்ரம், சனி பகவான் வக்ரம். நவாம்சத்தில் சூரியன் சனி பகவான் கும்பத்தில் இருக்காங்க. சுக்கிரன் ராகு தனுசில் இருக்காங்க. கேது பகவான் மிதுனத்தில் இருக்காங்க. சந்திரன் குரு கடகத்தில், மாந்தி கன்னியில், புதன் பகவான் துலாத்தில், செவ்வாய் விருச்சிகத்தில். லக்னம் என்ன வருகிறது என்பதை RMS astro அகாடமிகள் மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அதனால் நவாம்சத்தில் லக்னத்தை சொல்லலை, நீங்கள் பதிவு பண்ணி பாருங்கள். ரைட். இப்போ நடக்கிறது புதன் தசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. திதி சூன்ய ராசி சுக்லபட்ச அஷ்டமி, மிதுனம் கன்னியாக வருகிறது. மிதுனம் கன்னியாக இந்த ராசிக்கு வருகிறது. முதல்ல ஜாதகத்தை எடுத்தோன்னா லக்னாதிபதியை கவனிக்கணும். லக்னம் கடகம், லக்னாதிபதி நீசம், 2 கூடிய சூரியன் லக்னத்தில் இருக்கார். இந்த சந்திரன் நீசமானாலும் கடகத்தில் ஆட்சி பெற்று உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குருவுடன் சேர்ந்து இருக்கிறாங்க. 5 10க்குரிய செவ்வாய் பகவான் 4ல் இருக்காங்க. 8ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கேதுக்கு வீடு கொடுத்த ஒரு 9ல் மாந்தியோடு சேர்ந்து இருக்கிறார். சனி நின்ற வீட்டதிபதி குரு நீசம், 9இல் சனி மாந்தி. இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். அப்போ 5ஆம் இடத்துல நீச்ச சனி இருக்கிறதுனாலையும் சந்திரனுக்கு 5இல் சனி பகவான் மாந்தி இருப்பதனாலையும் ஒரு கடினமான போராட்டத்துடன் இவங்க வாழ்க்கையை வெற்றி அடைய வேணும். இவங்க படிக்கிறது CA படிச்சுட்டு இருக்காங்க. ஜாதக அலங்கார பாடல் 965, ஜோதிட சார்வ பௌமராகிய கீரனூர் நடராஜர் அருளி செய்த ஜாதக அலங்காரம் சென்னை கோ லோகநாத முதலியாரால் தமது மனோன்மணிய விலாச அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்டது. 1903, விலை 8 அணா, பாடலெண் 965. செய்ய பத்தாதிபன் புதனை சார்ந்துமே நிற்கில் ஸ்திரிகளால் புத்திரியால் தெரிகணிதத்தாலும் பண்ணி ஜீவிப்பான். பண்ணினா காரியம் பண்ணி ஜீவிப்பான். அப்போது இந்த 10ஆம் அதிபதி புதனுடன் சேர்ந்து சம்பந்தப்பட்டால் அவங்க கணிதத்துறையில் சிறந்து வருவாங்க. இந்த இவங்க CA படிக்கிறாங்க. செவ்வாய் நேரடியாக சம்பந்தப்படலை. நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், சாரநாதனையும் வீடு கொடுத்தவரையும் பார்க்க வேண்டும். அப்போ தசாநாதன் யாரு? புதன். புத்திநாதன் யாருங்க? சுக்கிரன். அப்போது 10ஆம் அதிபதி நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து ரெண்டில் இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் சம்பந்தப்பட்டால் அவங்க ஆடிட்டர் சிஏ படிக்கிறதுக்கு போகலாம். இப்போ அவங்களுக்கு சந்திரன் 4ல் இருக்காங்க இல்லையா, கோச்சார ரீதியாக இப்போ தான் வக்ரமாகி மகரத்துக்கு வந்திருக்காங்க. அதனால சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கலாம். இந்த சந்திரனுக்கு 6ல் மேசத்தில் குரு இருந்தார், இப்போ ரிஷபத்தில் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு காலகட்டம், தடை வருவதற்கு ஒரு காலகட்டம். இப்போ ரிஷபத்துக்கு வந்தாச்சு. அப்போது புதன் சம்பந்தப்பட்டால் எழுத்து, இப்போ புதனும் சம்பந்தப்படுகிறது, நடக்கிற திசையும் அதுதான். நவாம்சத்திலேயும் புதன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், எந்த புத்தி நடக்குதோ அந்த வீட்டில் இருக்கிறார். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ஜாதகத்தில் ராசியில் லக்னத்துக்கு 8ல் கேது, 9ல் சனி பகவான், புதன் பகவான். இதுக்கு ஒரு வீமகவியில் ஒரு பாட்டு இருக்கு. வீமகவி மூலமும் உரையும். இஃது மதுரை ஜோதிட வித்வான் தா குப்புசாமி நாயுடு அவர்களால் உரை எழுதப்பட்டு சென்னை இட்டா பார்த்தசாரதி நாயுடு சன்ஸ் அவர்களால் சென்னை சக்கரவர்த்தி அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பெற்றது 1935. மந்திரி கணக்கன் ஏழில் மன்னவன் வெய்யோன் சேர்ந்து வந்திட கரிய பாம்பு வகையுடன் லாபம் ஏறில் விந்தையாம் மனைக்கு தெற்கு வீதியும் சந்து உண்டாம் சுந்தர மனைக்கு கீழ்பால் சுகமெல்லாம் அணையும் சொல்லே அப்படின்னு பாடல். எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. மந்திரி கணக்கன் ஏழில் மன்னவன் வெய்யோன் சேர்ந்து வந்திட கரிய பாம்பு வகையுடன் லாபம் ஏறில் விந்தையாம் மனைக்கு தெற்கு வீதியும் சந்தும் உண்டாம் சுந்தர மனைக்கு கீழ்பால் சுகமெல்லாம் அணையும் சொல்வான். அப்போ ஒரு கண் திருஷ்டினால ஒரு வாழ்க்கை தடுமாறுகிறது. இப்போ மந்திரினா யாருங்க? குரு பகவான். அந்த குரு பகவானும் புதனும் ஏழில் மன்னவன், ஏழுல குரு இருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு ஏழுல குரு இருக்கார் பாருங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், குரு ஆகியோர் சேர்ந்திருக்க, அதே சமயம் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருந்தால் ஜாதகர் பிறந்த வீட்டிற்கு தென்புறம் வீதியும் சந்தும் இருக்கும். ஜாதகர் பிறந்த வீட்டிற்கு இடப்புறம் வலப்புறம் இல்லை உள்ள வீட்டில் ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறாங்க. அது என்ன குறிப்பு என்பதை RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். இந்த மாணவர் சிஏ படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, தோல்வியை தழுவுறாங்க. அதற்கு பரிகாரங்கள் கோயில்களை சொல்லியிருக்கிறோம். அவர் உடம்புல ஒரு உலோகம் போட்டிருந்தாங்க, அந்த உலோகத்தை கழட்ட சொல்லிருச்சோம், மோதிரத்தை, அதையும் கழட்டிட்டாரு. இந்த வடபுறம் அந்த தன்னுடைய வீடுகளில் இருபுறமும் இருக்கு இல்லைங்களா, அந்த இருபுறமும் இருக்கக்கூடிய வீடுகளில் ஒரு குறிப்பை சொன்னோம். இப்போ மந்திரி அப்படி என்றால் குரு, கணக்கன் என்றால் புதன், ஏழில் மன்னவன் என்றால் குரு பகவான். அப்போ வெய்யோன் சூரியன். அப்போ இந்த 7ஆம் இடத்தை பாருங்க, குரு பகவானும் சூரியனும் சம்பந்தப்படுறாங்க, செவ்வாய் 4ஆம் பார்வையா சம்பந்தப்படுறாங்க, இதில் புதன் நடக்கிறது புதன் தசை. புதன் எந்த வீட்டுக்கு அதிபதி? 11ஆம் வீட்டுக்கு அதிபதி. ராகு இதில் எப்படி சம்பந்தப்படுறாரு? நவாம்சத்தை கவனிக்கவும். RMS astro academy மாணவர்கள் நவாம்சத்தை கவனிக்கவும். அப்போ ராசியில 11ஆம் அதிபதியுடன் ராகு பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். இதை கவனிக்க வேண்டும். அப்போ மந்திரி கணக்கன் ஏழில் மன்னவன் வெய்யோன் சேர்ந்து வந்திட கரிய பாம்பு வகையுடன் லாபம் ஏறில் விந்தையா மனைக்கு தெற்கு வீதியும் சந்தும் உண்டாம் சுந்தர மனைக்கு கீழ்வாள் சுகமலா மனையும் சொல்லே. அப்போ கண் திருஷ்டிக்கு பரிகாரம் இல்லைங்க. கண் திருஷ்டி இப்படித்தான் வரும். அப்போ ஒரு வீட்டிலிருந்து இப்படி ஒரு வீடு அமைப்பு இருக்குது அப்படின்னா, நாம் இன்னைக்கு இருக்கிற ஃப்ளாட் சிஸ்டத்தில் அல்லது தெரு பகுதியில் இப்படி இருந்தால் கவனமுடன் நாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மாணவர்களுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விதி வழியே வீடும் வீதியும் அமைகிறது. எனவே இதை மாற்றுவதற்கு வழி இல்லை. இது பிரகாரம் அவர்களுக்கு இந்த லக்னத்தில் 8ல் கேது, 9ல் சனி மாந்தி கூட சேர்ந்துருக்கிறனால எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இவர் கண்டிப்பாக நல்ல ஆடிட்டர் ஆவாங்க, மென்மேலும் வெற்றி அடைவாங்க, முயற்சி அடைவாங்க, பயிற்சி அடைவாங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, ஏழுக்குரிய சனி பகவான் சூரியனுடன் சேர்ந்து நவாம்சத்தில் கும்பத்தில் இருப்பதையும் ஏழில் நீச்ச குரு இருப்பதையும் கவனிக்கணும். திருமண வாழ்க்கையை கொஞ்சம் கவனித்து பார்க்கணுங்கிறது அந்த அமைப்பு. இந்த புதன் சுக்கிரன் இந்த இது சூரியனில் அந்த அமைப்பு வந்தாலும் கவனித்து பார்க்கணும். இதுதான் ஒரு அமைப்பு. சனிக்கு 5ல் சூரியன் இருக்கிறார் ராசியில், அதையும் பார்த்து கவனித்து திருமண வாழ்க்கையை கொஞ்சம் கவனமாக பார்க்கணுங்கிறதையும் நாம் சொல்லி வச்சுருக்கோம். சுருதிகளின் வழியே பாடல்கள் வழியே, சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்ப இத்தனை நாளாக நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? நம்ம வீடு நம்ம ஜாதகம் தான் நம்மை பாதிக்கும் என்று சொல்லி நம்ம நம்பிட்டு இருந்தாலும் கூட வீமகவி என்ன சொல்லுது? சுற்றுப்புறத்தையும் நமக்கு வலது இடத்தையும் கணக்கில் எடுத்து வீமகவி நம்மளை மேலும் வாழ்க்கையில் ஒருபடி உயர்த்துவதற்கு பாடுபடுகிறது. எனவே மூல நூல்களை படிப்போம், மூல நூல்களுடைய விதிகளை புரிந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.